உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் எண்பத்தி ஐந்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஜாதகத்தில் அவருக்கு மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? ஏழாம் இடம், இரண்டாம் இடம், லக்கணம், நான்காம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இது எல்லாமே ஒரு ஜாதகருடைய இந்த பாவகங்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில் தன்னுடைய இணை துணையுடன் எப்படியெல்லாம் வாழ்வாங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த இந்த பதிவினுடைய நோக்கம். பொதுவாக ஏழாம் பாவகம் அப்படின்னா கெட்டுப்போச்சு அப்படின்னா என்ன சார்? கெட்டு போவதால் என்ன பலன்? அதாவது அந்த அந்த இடத்தும் வந்து கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்கு இல்லையா, அதனால் அந்த ஜாதகர் ஈர்க்கப்படுகிறார். ஒரு கோள் எவ்வாறெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மனம், புத்தி, சிந்தனை, அதாவது உதாரணத்துக்கு அவருடைய லக்னத்தில் என்ன கோள்கள் இருக்கிறதோ அந்த கோள்களுடைய தன்மையை வைத்து தான் அறிதல், புரிதல், தெளிதல். மனைவி என்ன செய்கிறாங்க, ஓகே, அவங்க என்ன நோக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பொறுமையாக கவனிக்கணும். ஆக லக்னத்திலே சந்திரன் இருந்தால் டேக் டைவர்ஸ் பல வகையில் குழப்பமாகும். அதுவே ராகு கேதுகளோட சேர்ந்திருந்தா இந்த அறிதல், புரிதல், தெளிதல் இதில் பிரச்சனைகள் வரும். ஒன்றா இவர் நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, கேது சந்திரன் சேர்க்கை நடவடிக்கையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் புரிஞ்சுக்க முடியாது. நல்ல மனிதர்களாக இருப்பாங்க, அது வேற விஷயம். மனிதர்களை பற்றி நான் சொல்ல வரல. இப்போ இந்த ஜாதகம் லக்கணம் கெட்டு போச்சு. மேனேஜ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்பார்மர், அந்த மேனேஜ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்பார்மர் கெட்டு போச்சு. அப்போ லக்கணத்தில் வந்து ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். அப்போ என்ன செய்யணும்? இவர் இந்த லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், அவங்களோட இணைந்து செயல்படணும். ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போது லக்கணம் கெடும்பொழுது மனைவியே சாட்சி, நீங்கள் தான் எதாக இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு போகிறதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? ரைட், இது மாதிரி நம்ம ஒரு ஆலோசனை கொடுக்குறோம். ஏழாம் பாவகம் எப்படி இருக்கு, அதுதானே இணை, துணை, நட்பு, உறவு. அந்த ஏழாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கு, சரி, ஏழு கூடியவன் ஏழுல இருக்காரு, ராகு இருக்கு, செவ்வாய் இருக்கு. இதுதான் பிரச்சனையே. அப்ப நமக்கு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண் ஜாதகத்திற்கு ஒன்பது பத்து எழுபத்தாறு ஆறே ஆறு நாற்பத்தி மூணு மதுரை, நோட் பண்ணிக்கங்க. இவருடைய ஜாதகப்படி மனமுறிவு ஏற்பட்டு விட்டது. அது ஏன்?
சும்மா வந்து ஒரு விஷயங்கள் வந்து நடக்காது சார். ஒன்று ஏழாம் இடம், அதுக்கு தான் சுத்தம்னு சொன்னாங்களே, எந்த கோள்களுமே இல்லை அப்படின்னா மனைவினால் மேக்சிமம் பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னு எடுத்துக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இப்போ என்னுடைய லக்கணத்துக்குள்ள லக்கணத்தில் எந்த கோளும் கிடையாது, ஏழாம் இடத்துல எந்த கோளும் கிடையாது. நம்ம இப்போ நம்ம என்னால் நோ ப்ராஃபிட் நோ லாஸ் மனைவிக்கு. நாம் அந்த லக்கணத்துக்குள்ளார சந்திரனை போடும்பொழுது இவருக்கு என்ன ஆயிடுது? வளர்பிறை தேய்பிறை மாதிரி ஆக்சிலேஷன் மைண்ட் வருது. ப்ளஸ் கேது இருக்கும் பொழுது என்ன ஆகுது? ரெட்ரோகிராட் பிளானட். அந்த கேது லக்கணம் ராசி ரெண்டையும் என்ன பண்ணும்? ரிவர்ஸில் புரிந்து கொள்றது, புரிதல், அதில் பிரச்சனைகள் வரும், அறிதல் பிரச்சனை வரும். ஆக அந்த ஏழாம் இடம் என்பது யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. மனைவி நல்லா தான் இருக்காங்க, ஆனால் கூட யார் சேர்ந்திருக்கா? ராகு செவ்வாய். அப்போ மனைவி வந்துட்டம் பேராசை இருக்கலாம், நோய்த்தன்மை இருக்கலாம், பிடிவாத குணங்கள் இருக்கலாம், உடனே ஒரு விஷயத்துக்கு தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணமுடைய மனைவியாக இருக்கலாம். இப்படிதான் அமையும். உங்களுக்கு மேச லக்கணம் பொதுவாக போட்டிருப்பேன் மனைவி எப்படி அமையும்னு வீடியோவில். இப்போ உதாரண ஜாதகத்தோடு பார்க்கும் பொழுது இது இன்னும் நல்ல தெல்ல தெளிவாக இந்த இடத்துல மனைவி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டெமினாவான தானே முடிவெடுக்கக்கூடிய இந்த மாதிரி நிலையில் தான் இருப்பார்கள். சரி, இப்போ இவருக்கு அந்த மனைவி வந்து ஏன் மனமுறிவு ஏற்பட்டது? அதுக்கு திசாபுத்தி வரணும். இவருடைய ஜாதகத்துல என்ன திசை நடந்தது பாருங்க. மூணு வயசு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதம் கேது, சுக்கிரன் இருபது வயசு வரைக்கும் இருபத்தி மூணு வயசு, சூரியன் இருபத்தொம்போது வயசு, சந்திரன் முப்பத்தொம்போது வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் திசை முப்பத்தி ஒன்பதாவது வயசுலேருந்து நாற்பத்தி ஆறாவது வயசுக்குள்ளார அவர் மனைவியுடன் பிரிவினை ஏற்படுகிறது. ஏன்? இந்த லக்கணத்திற்கு எட்டுக்குடையவன் செவ்வாய் ஏழாம் இட தொடர்பு. புரியுதுங்களா? ஒரு எட்டுக்குடையவன் ஏழில் இருந்தால் இந்த பிரச்சனை. அட்டமாதிபதி ஏழாம் பாவகத்தில் இருந்ததுன்னா ஏழாம் பாவாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுகிறது. இதுக்கு காரணம், இதை நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இவருடைய ஐந்தாம் பாவாதிபதி இருக்கு இல்லையா, வியூகம் வகுத்தல், சக்கர வியூகம் வகுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வியூகம் வகுக்கக்கூடியது எது? ஃபிஃப்த் ஹவுஸ் வியூகம். அந்த ஐந்தாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில் மறைவு. லக்னாதிபதியே எட்டுக்குடையவனாக இருந்து ராகுவுடன் ராகுவோடு சேர்ந்து பலம் இழக்கிறார். குடும்பாதிபதியும் அதே மாதிரி இந்த ராகு செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கிறார். லக்கணம் கேது சந்திரனுடன் சேர்ந்து அதுவும் பலம் இழக்கிறார். அப்ப இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இவருடைய ஹாரஸ்கோப் படி இவருக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும் என்று சொல்லலாம்.
எப்படிப்பட்ட மன வாழ்க்கை சேர்க்க வேண்டும், அதுதான் கற்றறிந்த ஜோதிடருடைய அறிவு. இதே மாதிரி ராகு கேதுக்கு ராகு கேது சேர்த்துருந்தாங்கன்னா என்ன ஆகும்னா அதுவும் பிரச்சனை தான். அப்போ அந்த மனைவியுடைய ஜாதகத்தை நம்ம இதில் போட வேண்டாம். ஏன்னா அவங்க பிரிவினை ஆகிட்டாங்க, இது இது போட்டால் பிரச்சனை இல்லை, அதையும் இதில் போடக்கூடாது. ஆக தனியாக வேணால் நம்ம போடலாம். அதே மாதிரி இந்த சுத்த ஜாதகமாக இருக்குன்னு வைங்களேன், இவருக்கு தான் இவ்வளோ பிரச்சனை, ஆனால் நல்ல மனிதர், அவருக்கு ரெண்டில் குரு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவாதிபதி ரெட்ரோகிரேட் வக்ரம், அதிர்ஷ்டத்தின் மூலம் வருமானம் ஈட்ட முடியாது. விரையாதிபதி ரெண்டில் நிறைய பணங்களை செலவு செய்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் அந்த ஏழாம் பாவகமும் அதில் கோள்கள் இல்லாமல் இருந்தோ சொல்லப்பட்டது தோஷத்துக்கு தோஷம் சோ தோஷாமியம்ங்கிறது நான் படிச்சிருக்கேன். ஏழில் ராகு கேது இருந்தால் அதே மாதிரியே சேர்க்கணும், ஏழில் சனி இருந்தால் சனிக்கு சனிதான் சேர்க்கணும், ஏழில் செவ்வாய் இருந்தால் தோஷம் செவ்வாய்க்கு செவ்வாயை சேர்க்கணும் என்ற ஒரு நிலைப்பாடுகள் வந்தது. அது அனுபவபூர்வமாக என்னுடைய அனுபவத்திற்கு அது அவங்களுடைய படக்கூடிய வேதனைகளை நம்ம செக் பண்ணும்போது சரியாக அமையறதில்லை. ஆக இந்த இவருக்குத்தான் அந்த ஏழாம் பாவகம் கெட்டு போச்சு, லக்கணம் கெட்டு போச்சு அப்படின்னா லக்கணம் நன்கு அமைய பெற்ற லக்கணாதிபதி நன்கு இருக்க பெற்ற ஒரு ஜாதகத்தை இவருக்கு சேர்த்தோம்னா இந்த மனமுறிவுங்கிறது ஏற்பட்டிருக்காருங்கிறது என்னுடைய அனுபவ ஆய்வு. வருங்கால ஜோதிடர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஜோதிட ஆர்வலர்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய வாடிக்கையாளர்கள் அனுதினமும் என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவர் கெட்ட மனிதரே அல்ல. இவருடைய லக்கணத்தில் கேது சந்திரன், இவர் ஒரு மேச லக்கணக்காரர், அவருக்கு ரெண்டாம் இடத்துல குரு, நல்ல உண்மையை பேசக்கூடியவர், பொய் பேச தெரியாது, நடிக்க தெரியாது, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட். மனைவிக்கும் இவருக்கும் அறிதல் புரிதல் இல்லாமல் இருந்திருக்கு, அதனால் பிரிவினை ஏற்பட்டிருக்க ஒழிய வேற இவர் ஒன்றும் டெரர் கிடையாது. ஏனென்றால் இவருடைய லக்கணாதிபதியே லக்கணத்தை பார்த்துறது, யாரும் அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நடக்கவில்லை. அப்ப இவருக்கு நடந்த திசை என்ன செய்கிறது? சந்திரனுடைய திசை எப்போ கரெக்டா இருபத்தி மூணு பிளஸ் ஆறு இருபத்தொன்பதுல இருந்து முப்பத்தொன்பது நல்லா வாழ்ந்திருக்காங்க சார். முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தாறு அட்டமாதிபதி ஏழு, அப்பதான் அவங்களுக்குள்ளார பிரச்சனைகள் வந்திருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆகி அந்த செவ்வாயினுடைய திசையில அவங்க பிரிஞ்சிருக்காங்க. இப்ப ராகுனுடைய திசை ஓடிட்டு இருக்கு அவருக்கு. ராகுனுடைய திசை, ராகு செவன்த் ஹவுஸ்ல இருக்கு. இன்னொரு திருமணம் நடக்குமா என்றால் நாற்பத்தெட்டு வயசு ஆகி போச்சு இப்போ, இதுக்கு மேல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை என்று கூறி அவரை அனுப்பி வைத்தோம். இதிலிருந்து என்ன புரிகிறது?
மேச லக்கணத்தில் ராகு கேதுக்கள் இருந்து, அதாவது இவர் பிறந்த டேட்டுக்கு எடுத்துக்கோமே, ஏழாம் பாவகம் கெட்டு, ஏழாம் பாவாதிபதியும் கெட்டு, அட்டமாதிபதி ஏழிலிருந்து திசை நடத்த ஜாதகருக்கு கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு கடைசியில் அது பிரிவினையாக முடிந்தது. இது என்ன செஞ்சிருக்கலாம்? மாறாத விதி என்று ஒன்று இருக்கும். மாறும் விதி, மாற்றப்படும் விதி. மாறாத விதி என்பது இதற்கு முன் அவர் இந்த பிரச்சனை வருவதற்கு முன்பெல்லாம் ஜாதகம் பார்க்கல. எப்போதுமே மேச ராசி மேச லக்கணம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அவங்க தன்னுடைய மனசில் என்ன படுதோ அதை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அடுத்தது நில் கவனி செல் விரைவில் வர இருக்கிறது. மேச ராசியினுடைய எதெல்லாம் பார்த்து நிற்கணும், எதெல்லாம் கவனிக்கணும், எதெல்லாம் செயல்படுத்தணுங்கிறத என்னுடைய கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலவே இந்த ராசியினுடைய புஸ்தகங்கள்லாம் படித்து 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 மைண்டில் ஏறி நிற்கிது. உங்களுடைய பலம் பலவீனத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி மனைவிகிட்ட விட்டு கொடுத்து இது மாறும் விதி. மாறாத விதி என்றால் என்ன? இந்த ஜாதகருக்கும் ஜோதிடத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் எல்லாம் முடிந்த பிறகு சென்று பார்க்கும்போது இது மாறாத விதி என்று ஒன்று நடந்திருக்கிறது. மாற்றப்படும் விதி என்றால் என்ன? இவருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இவரை புரிந்து கொண்டு செல்லக்கூடிய செயல்படக்கூடிய பெண்களின் ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். எனக்கு தெரிந்து அந்த காலத்திலெல்லாம் கணவனை கண்கண்ட தெய்வம், மணாளனை மங்கையின் பாக்கியம் என்றெல்லாம் பெண்கள் வாழ்ந்தார்கள். எங்கள் தகப்பனார் தாயாருக்கெல்லாம் அடிக்கடி சண்டைகள் வந்து வந்திருக்கு. பட் ஒரு நாள் கூட எங்களெல்லாம் விட்டுட்டு எங்கள் தாயாரெல்லாம் பாட்டி வீட்டுக்கு போனதில்லை. அப்போ அவர்கள் கடமையை நினைத்தார்கள். பிள்ளை பாசம் தடுத்தது. அந்த என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வாழ்ந்தார்கள். இதுதான் மாற்றப்படும் விதி. மாறாத விதி. சடசடன்னு பார்த்தா சண்டை, வம்பு, பிரச்சனை, டப்புன்னு போய் கோர்ட்டில் இது போட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறது. மாறும் விதி. இந்த இதற்கு தக்கவாறு ஜாதகத்தை நாம் இணைக்க வேண்டும். இவரை புரிந்து கொள்ளக்கூடிய பெண்களை நாம் சேர்க்க வேண்டும். இவருடைய பலம், ரெண்டாவது பலவீனம், இரண்டையும் எடுத்து நாம் ஆய்வு செய்து சொல்ல வேண்டும். ஃபினான்சியலில் கரெக்டாக இருக்காரா, தொழில் வேலையில் கரெக்டாக இருக்காரா, கடமைகளை சரியாக செய்கிறாரா, ஆனால் கொஞ்சம் முன்கோபம், ஆனால் கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி, ஆனால் கொஞ்சம் புரிந்து கொள்ளாமை மனைவியை, இப்படி இருப்பார். சரியா? இதை எத்தனையோ பெண்கள் நல்ல மனைவியோட அன்பு செலுத்தணும், பாசம் செலுத்தணும், மல்லிகைப்பூ வரும்போது வாங்கிட்டு வரணும், அப்படியே மனைவிக்கு துணிமணிகள் துவைக்கெல்லாம் கொடுக்கணும், வீட்டில் ஹெல்ப் பண்ணணுங்கிறவங்க இன்னொரு மறுபக்கம் இன்னொன்று என்ன இருக்காது, பொருளாதாரம் இருக்காது. அந்த பொருளாதாரத்தை ஒருவர் நிறைய கொடுப்பார், பொருளாதாரத்தை நிறைய அவர் ஏன் பண்ணுவார். ஆனால் மனைவியை புகழ தெரியாது, ரசிக்க தெரியாது, மனைவிக்கு இந்த மாதிரி அவங்க கேட்காமலேயே நம்ம இதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்கணும்னு தெரியாது. இப்போ இந்த இது இப்போ ஏற்பட்ட நிலையில் உள்ள பெண்கள் என்ன செய்கிறாங்க, பாதி பேர் எனக்கு உங்கள் பொருளாதாரமே வேண்டாம், எனக்கு எப்படி ஏழ்மையான முறையில் உதவி செஞ்சுக்கிட்டு அன்பு செலுத்துகிறானோ அவன்தான் வேணும், இதெல்லாம் ஒரு பட்டிமன்றம் மாதிரி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நீ ஒன்றும் பூவு இந்த மாதிரி மல்லிகைப்பூவு அல்வா துணியை துவைச்சி கொடுக்குறது இதெல்லாம் இப்போ லைஃபே இல்லையா. நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவர்கள் வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் அமைச்சு கொடுக்கலாம்ல, அதை இவர் செய்வாருங்க. இவருக்கு புகழ தெரியாது, அந்த ஃபவுண்டேஷன் எல்லாம் அமைச்சு கொடுப்பார். ஆக இதை எதிர்பார்க்கக்கூடிய பெண்கள் இவரிடம் சேர்க்கலாமா வேண்டாமா? வருங்காலம் எல்லாம் எப்படி இருக்கும் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். எல்லா கோள்களும் அப்படியே தான் இருக்கும். அவரவர் லக்கணம் பேசதான் செய்யும், ராசி செய்யதான். அவர்கிட்ட இருப்பதில் சிறப்பு என்ன, அந்த சிறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரனை செலக்ட் பண்ணி கொடுக்கறது தான் திருமண பொருத்தத்தில் மிக உன்னதமான ஒரு விஷயம். சும்மா தோஷத்துக்கு தோஷம் தோஷாமியம், உனக்கு ஏழுல ராகு எனக்கு ஏழுல ராகு, உனக்கு ஏழுல ராகுனாக்கா எனக்கு எட்டுல ராகு, எனக்கு ரெண்டுல கேது, உனக்கு லக்கணத்துல சந்திர இது கேது, அவர் ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், ஆர்குமெண்ட்ல தானே முடியும். அது அந்த இவர் மனைவியினுடைய ஜாதகத்தை போட்டிருந்தால் உலகத்திற்கு புரியும். அதை நாங்கள் ரெண்டையும் கம்பைனாக போடக்கூடாது. அதே நேரத்தில் நாம் இன்னொரு ஜோதிட நிகழ்ச்சியில் அதே மாதிரி இப்போ எண்பத்தஞ்சு இன்னொரு பதினஞ்சு ஜாதகங்களை உதாரணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மேசராசிக்காரர் தான் இருக்கார் வந்துட்டார். இவருக்கு அறிதல் புரிதல் தெளிதல்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. அடுத்தது நெல் கவனி செல் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட ஆலோசகராக, வாழ்வியல் ஆலோசகராக என்றும் உங்களுடைய இன்னொரு எண்பத்தி ஆறாவது பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.